ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் கடன் தொல்லை காரணமாக கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் கத்தியால் குத்தி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் கணவர் ராமகிருஷ்ணா ரெட்டி என்பவர் உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த அவரது மனைவி ரம்யா கிருஷ்ணா உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராமகிருஷ்ணா தனது அறையில் எழுதி வைத்திருந்த கடிதத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகளை இலங்கை அரசு உடைத்து நொறுக்கியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமேசுவரம் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மீன்பிடிக்கச் சென்று இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. தற்போது அந்த படகுகள் பொக்லைன் இயந்திரம் மூலம் உடைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தமிழக மீனவர்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ள சுங்கச்சாவடி கட்டணங்கள் இன்று நள்ளிரவு முதல் உயர்ந்துள்ளன. இந்த விலை உயர்வு காரணமாக தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் இனி அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. சுங்கச்சாவடி கட்டண உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் நேற்று இரவு ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. குனார் மாகாணம் அசதாபாத் அருகே மையம் கொண்ட இந்த நிலநடுக்கத்தால் நூற்றுக்கணக்கான வீடுகள் இடிந்து விழுந்தன. இந்த நிலநடுக்கத்தால் நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஏமனில் ஐநா அலுவலகங்களில் சோதனை நடத்திய ஹவுதி பயங்கரவாதிகள் பதினொன்று ஐநா ஊழியர்களை சிறைப்பிடித்துச் சென்ற சம்பவம் உலக நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் சனாவில் ஐநா உணவு சுகாதாரம் மற்றும் குழந்தைகள் நிறுவனங்களின் அலுவலகங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் ஐநா ஊழியர்கள் என்பதை சர்வதேச உணவு திட்டத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபை இன்னும் அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிக்கவில்லை. நன்றி. Veeraj Prime T V உடன் இணைந்திருங்கள்.